எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எங்கப்பா அந்த தொலைபேசி? எங்கடா அந்த தொலைபேசியை காணோம்? சும்மா ஒரு கேம் ப்ளே பண்ணலாம் அப்படின்ட்டு. ஓகே, ஆ சாரி, சரி பார்க்கல மக்களே. வாங்க விளாடுவோம்ப்பா. ஐயையோ, விளம்பரம் வேறு வருது. விளாடுவோமா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? மூணு பேர் பார்க்குறீங்க. ஏன் கிளாரிட்டி கொஞ்சம் இதாகுதுன்னு தெரியல, நீங்கள் செக் பண்ணுறேன். இப்போ மக்களே, இன்றைக்குள்ள வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருந்துச்சா உங்களுக்கு? சொல்லுங்கள். ஆடியோ எப்படி இருக்குது, வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
ஏன் கிளாரிட்டி கொஞ்சம் இதாகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. அதுக்கு எதுவும் செட்டிங்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே, தெரிஞ்சுப்போம். இன்ட்டு டூவா அப்படின்னா ஆடு கொடுக்கணுமா? ஆடுலாம் பார்க்க முடியாது. பிங்க் இன்னைக்கு பிடிக்க போகிறது பிங்கா? பிங்க்குன்ற வேர்டு ஆனால் நிறையா வருது இன்றைக்கி லெஃப்ட் சைடில். ஜெட் பேக் கிடச்சிருச்சு. சரி, இன்றைக்கி வீடியோ போட்டோம். அது ரெண்டு நாளைக்கு உள்ளதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, அதான் வந்துட்டு சும்மா இன்ட்ராக்ஷன் பண்ணலையே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடா டே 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 சூனிய பொம்மை வந்துருச்சு. அடடா, ஆட்டாயிட்டோம். இது வேறு விளம்பரம் வேறு அப்பப்போ வருதுங்க. டெய்லி ஹை ஸ்கோர் பத்தாயிரம் தானா? சாரி மக்களே, ஃபோன் வந்துச்சு ஃபோன் வந்துச்சு அதனால தான் பாஸ் பண்ணிட்டு போகிற சூழ்நிலை. தப்பாக எடுத்துக்காதீங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஃபோன் வருது. ஆக்சுவலி ஒய்ஃபு தான் வந்துட்டு கால் பண்ணுறாங்க. பிரச்சனை இல்லை, பேசிக்கலாம்.
சாரி மக்களே, டு not டிஸ்டர்பில் போட்டுட்டு வந்தேன், அதனால தான் கொஞ்சம் இதாகிடுச்சு. இல்லைன்னா ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும், சரி வராது. அதனால தான் இன்ட்ராக்ஷனே இருக்காது. அப்புறம் அப்புறம் மக்களே, ஒரு வழியாக மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியாச்சு. ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தோன்னா ஒரு கிவ் அவே பண்ணலாம் அப்படின்ட்டு ஐடியா. உங்களோட ஆதரவு தான் வந்துட்டு வேணும். ஆ கொஸ்டின் மார்க். ஓ, ரேண்டம் போர்டு வந்திருக்கு, அதே போர்டு தான் வந்திருக்கு. இன்னும் ஆறாயிரம் போகணுமா டெய்லி ஹை ஸ்கோரை முடிக்கிறதுக்கே? முடிச்சிடுவோமா இன்னைக்கு டெய்லி ஹை ஸ்கோரை? டவுட்டு தான். மேக்னெட்டு காயின் மீட்டர் ரிவார்டு வந்திருக்கு. மறுபடியும் மேக்னெட், இங்கே ஒரு மேக்னெட் மிஸ் ஆகிடுச்சு. துணி பொம்மை இருக்குது. சொல்லுங்கள் மக்களே. அப்புறம் இருக்கீங்க, நிறைய பேர் இருக்கீங்க, யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க. Daily score reward. மணி என்ன இப்போ ஊரில்? மணி பத்து கிட்ட ஆக போகுது. ஏழரைன்னா ஒம்பது மணி கிட்ட ஆகுதா? சாப்பிட்டீங்களா மக்கள் எல்லாரும்? சொல்லுங்கள். பாக்ஸ் அவுட்டாச்சு. ஆடாடா, அவுட் ஆயாச்சு. என்ன கிடச்சிருக்குன்னு பார்ப்போமா? விளம்பரம் வேறு இப்போ வந்து நம்மளை இது பண்ணுதுங்க.
சும்மா மக்களே, நம்ம ஏதாவது சப்ஸ்கிரைபரோட இன்ட்ராக்ஷனில் இருக்கணும். வேறு எதுலேயும் போனால் இன்ட்ராக்ஷன் அந்தளவு இருக்காது. வெளியில் போனாலும் வண்டி ஓட்டுறதுல கமெண்ட்லாம் படிக்க முடியாது. அதனால தான் சரி ஓகே இந்த மாதிரி கேம் ப்ளே பண்ணி அப்போ வந்துட்டு சப்ஸ்கிரைபரோட இன்ட்ராக்ஷன் இருக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு கேம் ப்ளே வர்றது. கடைசியில் நம்மளையும் வந்துட்டு ஒரு கேமிங் சேனல் மாதிரி மாற்றிட்டாங்க. கிளாரிட்டிக்கு மட்டும் ஏதாவது ஒரு இது பண்ணணும், அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, இது யூடியூப்லேயே இருக்கிறது தான் இது ஸ்க்ரீன் கேஸ்ட் ஆப்ஷனு. டென் எக்ஸா டக்குன்னு முடிக்கிறது கிடைச்சிருக்கோம். மல்டிப்ளை இது பார்ப்போம். சோனிய பொம்மை, ஆஹா ஜஸ்ட்டு மிஸ்ஸு. என்ன இன்றைக்கி நிறையா இது கிடைக்குது, இன்றைக்கி நிறையா அந்த கொஸ்டின் மார்க் கிடைக்குது, ஏன்னு தெரியல. வேறு என்ன கே கேம் ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதாவது மல்டிப்ளேயர் எல்லாரோட சேர்ந்து விளையாடுற மாதிரி சும்மா இருக்கிற டைம் வந்துட்டு இது மாதிரி டெய்லி வந்துட்டு, டெய்லி கிடையாது, ஃப்ரீ டயத்தில் இருக்கும் போது ஒரு ஒரு மணி நேரம் அந்த மாதிரி ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நைட்டு தானே எடிட் பண்ணுறோம், நைட்டு டியூட்டி வந்துச்சுன்னா அது அந்த டயத்தில் உட்காந்து எடிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்கள் இப்போ வந்துட்டு லைவ் வந்தது. ட்ரெயின் இருக்கு, முடிச்சு விட்ருப்பாங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தப்பிச்சு வந்தாச்சு. மேக்னெட் கிடச்சிருச்சு. சோனியா பொம்மை ஜஸ்ட் மிஸ்ஸு.
உங்களுக்கு உங்களுக்கு இந்த கேம் பிடிக்குமா மக்களே? நான் வந்துட்டு எப்பயாவது விளாடுவேன். கேம்லாம் அதிகமாக நான் ப்ளே பண்ண மாட்டேன். சும்மா உங்களோட இன்ட்ராக்ஷன் பண்ணுறதுக்காக தான் வந்துட்டு இந்த லைவே. அதனால் சரி வேறு ஏதாவது பண்ணுறதுக்கு பதிலாக கேம் விளாண்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். நீங்கள் எந்தெந்த மாதிரி கேம்லாம் விளாடுவீங்க? நான் வந்துட்டு ஸ்கூல் படிக்கும்போது அப்போ கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் வந்துட்டு செம்ம ட்ரெண்டு. பசங்க எல்லாம் சேர்ந்து கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் இன்னும் இருக்குது, அந்த அக்கௌண்ட் இருக்குது. அது ஓப்பன் பண்ணி ஒரு நாள் காட்டுறேன் நான். என்னடா வேகமாக ஓடுதே, வேகமாக ஓடுறான் மக்களே. அவுட்டாக இருப்போம், ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சாச்சு. Just miss. ஓ நல்லா இருக்குல்ல இந்த கேம் விளாட்றதுக்கு. ஏ நல்ல வேலை ஹோவர் போர்டு இருந்ததுனால தப்பிச்சேன். ஜஸ்ட் மிஸ்ஸு. அந்த டயத்தில் டக்குன்ட்டு டபுள் டேப் பண்ணி ஹோவர் போர்டு ஸ்கேட் போர்டு எடுத்ததுனால மிஸ் பண்ணியாச்சு. இல்லை முடிச்சு விட்ருப்பாங்க.
அவுட் ஆயிடுச்சு. ரொம்ப தூரம் போனோம் இந்த தடவை. அதான் ஹை ஸ்கோர் பார்த்தீங்களா? அதனால நான் ரொம்ப தூரம் போன மாதிரி தான் இருந்துச்சு. அவுட் ஆகிட்டோம். ஓகே, பரவாயில்ல. இங்கே என்ன ரிவார்டு இருக்குது? சாவி கிடச்சிருக்கு. சாவியும் காசு. என்ன விளம்பரம் வருது? நான் தான் எதுவுமே கொடுக்கவே இல்லை, அப்படியும் விளம்பரம் வருதுங்க. போ. ஓகே, சொல்லுங்கள். முப்பத்தி ரெண்டு மக்கள் பார்க்குறீங்க. வாங்க, யார் கமெண்ட்? நந்தினி ஜோயா. ஆ சூப்பர். சாப்பிட்டா சாப்பிட்டீங்களா? Okay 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 okay. ஊ இந்த தடவை கம்மியாக தான் இருக்குது ஹை ஸ்கோரு. மூவாயிரம் ஒருத்தன் முடிச்சுட்டு அந்த ஸ்டார் இருக்குல்ல மேலே, அது இருந்துச்சு அப்படின்ட்டீங்கன்னா அதிகமாக அதிகமாக வந்துட்டு சீக்கிரமாக முடிக்கலாம். மல்டிப்ளை இருந்திருக்கு பாருங்க. இப்போ பதினஞ்சு இருக்குதா, ஃபாஸ்ட்டாக ஓடும் அது இருந்துச்சுன்னா. இப்போ ஒரு டூ எக்ஸ் கிடச்சிச்சின்னா முப்பது வரையும் போகும்னு நினைக்கிறேன். ஆனால் கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கக்குள்ள ஸ்டார்டிங்கே சீக்கிரமாக போகிறது, ஆனால் கிடைக்காது அந்த மாதிரி. இந்த ஃபைவ் வந்துடுச்சு மறுபடி. ஊ செம்ம வெயிலாக இருக்குது, வெக்கையாக இருக்குது மக்களே. சவுதி அரேபியாவில் செம்ம வெக்க. ஏசிலாம் இல்லைன்னா அவ்வளோதான். இப்போ ஏசி போட்டால் மைக்கு சுத்தமாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். செம்ம வெக்கையாக இருக்குங்க. சூப்பரு. மேக்னெட் இருக்குது, அப்போ ஃப்ரீயாக போகலாம். அங்கே சோனியா பொம்மை இருக்குது. ஜஸ்ட் மிஸ். இப்போ பசங்க அப்பா அவுட் ஆயிடுச்சு. நாங்கள் பசங்களோட அங்கே குவைத்தில் இருக்கும்போது பப்ஜி விளாடுவோம். அந்த பப்ஜி விளாண்ட வீடியோ கூட இருக்குது, யூடியூப்பில் இருக்குது, இன்னும் இருக்குது. வேறு லெவலில் ஃபன்னாக இருக்கும் அது. பப்ஜியில் வந்துட்டு இந்த கேட்டகாம்ஸ் ஸ்டேஜில் இந்த நாங்கள் வச்சுருக்க பேர் வந்துட்டு இந்த கரகரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நம்ம மினிமில்ட்டியா விளாண்டவங்களுக்கு, சாரி பப்ஜி அப்படின்ட்டு மினிமில்ட்டியா பசங்கள்லாம் சேர்ந்து விளாடுவோம். மினிமில்ட்டியால் கேட்டகாம்ஸ் வந்துட்டு அந்த கரகரை கன்று இருக்கும், அதை வச்சுக்கிட்டு சும்மா விடுவோம். ஒரு சில டைம் நம்மளே வந்துட்டு காலி பண்ணி விட்டுருவோம் அந்த கன்று. அதெல்லாம் உண்மையிலே வேறு லெவலில் இருக்குங்க அந்த கேமு. அவுட் ஆயிடுச்சு. சரி, கமெண்ட்டு பார்த்தேன், அவுட் ஆகிட்டேன்.
என்ன விளம்பரம் விளம்பரம் கொடுக்குறான் போடா தானே, எதுக்கு விளம்பரம் கொடுக்குறான்னு தெரில. ஓ பரவாயில்லைங்க, நல்லாயிருக்கு. கேம் விளாட்றதுக்கு வந்துட்டு ஃபோன் நல்லா இருக்குது. அந்த ஹீட்லாம் இல்லை, லைட்டாக வார்ம் ஆகுது, அவ்வளோதான். அது சார்ஜ் அவன் வந்துட்டு சார்ஜ் போடும்போது இண்டிகேஷன் சொல்லிடுறான், சார்ஜ் போட்டிங்க அப்படின்ட்டிங்கன்னா அந்த ஃபாஸ்ட் சார்ஜர் அப்படிங்கிறதுனால லைட்டாக வார்மாக ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதிலே சொல்லிட்டான், அது மாதிரி தான் இருக்குது. ஸோ வந்துட்டு குழப்பம் இல்லை. வெக்க தாங்க அதிகமாக இருக்குது. இருபத்தேழு மக்கள் பார்க்குறீங்க. பார்க்குற மக்கள் லைக் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு சில அந்த இது இருக்கும். நம்ம வண்டி ஓட்ட இன்றைக்கி வந்துட்டு டியூட்டி வெளில இந்த டயத்துக்கு வெளில போகல, வந்துட்டு வெளில வந்துட்டு டைல்ஸ் ஒர்க் நடக்குதா, அதனால் வந்துட்டு அங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறேன். இல்லைன்னா வெளில வண்டி ஓட்டும் போது லைவ் பண்ணியிருப்பேன். இங்கே நின்றுட்டு இருக்கிறதுனால லைவ் போகல. சும்மா ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ மக்கள்கிட்ட இன்ட்ராக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்களே, வேறு எதுவும் கிடையாது. அதோட அந்த இது கிவ்அவே பிளான் பண்ணதையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனதுக்கப்புறம் கிவ்அவே வந்துட்டு பிளான் பண்ணுறோம். அதனால் பார்க்குற மக்கள் லைக் பண்ணுங்க. என்ன அப்போ தான் சீக்கிரமாக நடக்கும். சொல்லி வச்சுருக்கிறேன், ஒரு செலிப்ரேஷன் கண்டிப்பாக நடக்கும். சில பெரிய பெரிய யூடியூபர்லாம் வந்துட்டு கேமிங்க்கு தனியாக சேனல் அப்படிலாம் வச்சுருப்பாங்க. நமக்கு அப்படிலாம் கிடையாது, இதுவே இதாக இருக்குது. அதனால் நமக்குன்ட்டு ஒன்று அவ்வளோதான். ஐயோ இது பிடிச்சிட்டோமே பார்த்தீங்களா? அந்த ஷூ எடுத்தாலே இதாங்க ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி தாங்க அவுட் ஆகிடுவேன் நான். ஷூவில் அதான் ஒரு தலைவலி. ஐயோ விளம்பரம் கொடுத்து தொலைஞ்சிட்டேன். டக்குன்னு டச் ஆகிடுது நம்மளை அறியாமல். ரிவார்டு கிராண்டட் ஆகிடுச்சுப்பா. பரவாயில்ல, முப்பத்தஞ்சு செகண்டு கட்டி டக்குன்னு இதாகிடுச்சு. ட்ரிக்கி ஃபீமேல் தன்னால் மாறிடுச்சு. ஜெட் பேக்கை தான் மக்களை அப்டேட் பண்ணணும். ஜெட் பேக் அப்டேட் பண்ணோம் அப்படின்னா உண்மையிலே ஒர்த்தாக இருக்கும். காயின் மீட்டர் ரிவார்டு கிடச்சிருச்சு. மூணு மேட்சாக இன்னொரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அப்படின்றது இன்றைக்கி கிடச்சிருச்சு காயின் மீட்டர் ரிவார்டு. ஓ கொஸ்டின் மார்க் இங்கே இருக்குது. இதில் என்ன கிடைக்கும்? டபுள் ஜம்பா, ரேண்டம் போர்டா? ஆனால் இதில் அந்த ஷார்க்கு மாதிரி ஒரு போர்டெலாம் இருக்கும். அந்த மாதிரி போர்டெலாம் வந்துச்சு அப்படின்ட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஆனால் டியூரேஷன் இதுவே வந்துட்டு டைம் அதிகமாக இருக்கலாம். அதுவும் அதுவுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டைம் வந்துட்டு இன்னும் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். என்ன இன்றைக்கி கொஸ்டின் மார்க்காக வருது? டடா, ஜெட் பேக்கு பரவாயில்ல. ஊ ஜெட் பேக் தான் டக்குன்னு முடிஞ்சிருது. பிடிச்சிட்டோம்ல. டபுள் ஜம்ப் நல்லா இருக்கும். ஆனால் காலை வாரி விடாத வரைக்கும். மேக்னெட்டு எவ்வளோ தூரம் கிடைக்க போகுது? அடுத்த மேக்னெட். ஜெட் பேக் இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஸ்கேட் போர்டு யூஸ் பண்ணோம் கொஞ்ச நேரம். கமெண்ட் படிக்கிற மாதிரி இருந்தால் ஸ்கேட் போர்டு யூஸ் பண்ணலாம். நான் இப்போ தான் வந்துட்டு வாங்கினேன் ஸ்கேட் போர்டு. ஸோ பிரச்சனை இல்லை. முந்நூறுரூவா முந்நூறு காயின் தான் அது. அட போங்கடா, நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க. ஏடா விளம்பரம் அதிகமாக வருது? ஏன் விளம்பரம் அதிகமாக வருதுன்னு தெரில. ஓகே மக்களே, நான் வந்துட்டு சும்மா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆடியன்ஸுமே இதாக தான் இருக்குது. நம்ம இன்னொரு நாள் வண்டி ஓட்டக்குள்ளே நம்ம ஃபுல்லாக லைவ் கொடுக்கலாம். ஓகே ஓகே மக்களே, see you.